டங்.
டேய், அவன் டெய்லி இங்கே தான் வருவான்.
ம் ம்
சமயம் பார்த்து உனக்கு சிக்னல் தரான். ஆள் அப்படியே மடக்கிடணும். ஓகே?
ம் ஓகே, கவலையப்படாத.
ஆ ஆ ஆ சூப்பர்.
நீ சிக்னல் மட்டும் தெளிவா தா, நான் அவனை சிட்டா பிடிச்சிடுறேன். பட் ஒன் கண்டிஷன், கண்ணாடி துண்டை முழுங்கின மாதிரி கர கரன்னு சிக்னல் தரக்கூடாது.
சொல்லு. டேய், ஆள் வந்தாச்சு. Machine start.
Machine இல்லடா, மிஷின் ஸ்டார்ட்.
ஏதோ ஒண்ணு. இப்ப அப்படியே உட்காரு.
உள்ள போ.
மாஸ்டர் வாங்க சார், ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து.
மணி 6 ஆயிடுச்சா? எனக்கு எல்லாமே அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் தெரியுதே. எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. எப்படியும் சக்தி சிக்னல் தருவான், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதா.
ஜிங் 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 ஜிங்.
ஏன்டா துப்புற? ஐயோ, மூஞ்ச பிள்ளை.
வாடா. டேய் டேய்
இருடா, என்னது?
டேய், எங்கடா போய் தொலைகிற?
ஐயோ அம்மா,
வாடா. எதை வச்சு அடிக்கலாம் அவனை?
சந்துக்குள்ள நுழையிற மாதிரியே இருக்கு.
ஐயோ, மூச்சு அடிச்சா செத்துரும்.
வந்துட்டமா?
ஆ
எங்க இருக்கான்?
தமாஸ் அடா. விட்டு பையன்.
சக்தி சக்சஸ், ஒளிந்தான்.
டேய், அவன் போயிட்டான்டா.
டேய் மொட்டை, உன்னையடா அடிச்சேன்.
பரவாயில்லடா, ஃபாலோ மீ.
சாரிடா.
இந்த வாட்டி காலிடா நீ. ரெடி.
அட்டாக்!
ஐயோ,
ஐயோ டேய் நிலக்கரி, உன்னை நம்பி வந்த பாரு. என்ன மெத்து மெத்துன்னு இருக்கு?
hello hello sir, ambulance
What? என்னையா?
ambulance please.
Mission close.
அப்பாக்கும் அம்மாக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்க அப்பா அம்மா கிட்ட உங்க மேரேஜ் பத்தி பேசிடுவாங்க. ஹாப்பியா? கொஞ்ச நாளாவே உன்னை பார்த்துட்டு இருக்கேன். ஏன் எப்பவும் மூட் அவுட்டா இருக்க? ஏதாவது ப்ராப்ளமா?
நாளைக்கு மண்டே நினைச்சா இன்னைக்கு வாழ்ற சண்டே வாழ்க்கை நரகமாயிடும். இப்போ எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, போக போக நீயே புரிஞ்சுக்குவ. அபி சொன்னதை வச்சு பார்த்தா இந்நேரம் அந்த நைஜீரியன்ஸ் என்ட்ரியா இருக்கணும். ஃபாலோ பண்ணுவோம்.
Hello.
Hi mister Abhishek, நாங்க சென்னைக்கு வந்துட்டோம்.
சாம்பிள்ஸ் கொண்டு வந்திருக்கீங்களா?
Yes, yeah, I got it.
Good. Address message பண்ணுறேன், அங்கே கொண்டு வந்துருங்க.
Okay.
Ah.
Yeah, project confirm. Hi G.
Yeah.
Please tell me the address.
Abhishek நம்பரே தான். பிளான் பண்ணபடியே மாட்டிட்டாங்க. You come with me.
Okay, thank you.
Hello. Yes, I'm on the way. Come with materials.
Alekha Bulekha.
My name is கோணையன் சன்ஆப் கேனையன்.
I am சீனா டாண்சின. I rule the world. You no more. <laughs> I am ice more.
It's okay. Where's the material?
What material? Which material? I am unreachable.
I have doubt.
அஞ்சு பொண்ணு பெத்தா அரசனும் ஆண்டியாவான்னு சொல்லுவாங்க. நியாயப்படி அரசி தானே ஆண்டியாகணும். Big grammar mistake in Tamil.
What is this? How to eat?
அதை தூக்கி போட்டு ஈட்டு.
Good idea.
What's are looking close?
அஞ்சு கீரிக்கிட்ட மாட்டின ஒரு பாம்பு மாதிரி ஒரு மாதிரியா பாக்கிய ஏன்?
கேப்பு.
சொல்லுமா.
அபி, நம்ம மூக்குலேருந்து ஏதாவது வருதான்னு பாக்குது.
நம்ம மூக்குல இருந்து வெறும் காத்து தான் வரும்.
பயந்துட்டியா? தனியா வந்து மாட்டிட்டோன்னு யோசிக்கிறியா? சக்கு.
அட பேக்கு, என்னடா பாக்குற? செம்பு தூக்குற கூஜா மாதிரி இருக்காங்கன்னு பாக்கியா? ஆமாடா, நாங்க கூஜா தான். எங்களை ஆப்ரேட் பண்ற ராஜாவை நீ பார்க்கலையே, அங்கே பார்.
பார், இதோ பார்.
என்ன மிஸ்டர் அபி, நீ வச்ச விஷம் ஒர்க் அவுட் ஆகல.